நைட்ல தூங்கவே முடியாது. ஏன்னா இந்த வேலைகளை ஃபாலோ பண்றதுங்கிறது இருக்குல்ல.
லாக்டவுன் முன்னாடி கூட அது பிரச்சனையா தெரியல சார். இப்போதான் வந்து அது ஒரு பெரிய மென்டல் டார்ச்சரா இருக்கு.
அது ஏற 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 எனக்கு கடுப்பாகுது. ட்ரெஸ் எதுவுமே ஷெல்ஃப்ல இல்ல, எல்லாம் பெட்ல தான் இருக்கு.
சமைக்கிறது நானு, வீடு பெருக்கிறது நானு, துணி காய போடுறது நானு, பாத்திரம் விளக்குறது நானு, அவ வேலை செய்யறான்.
அனைவருக்கும் gopinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா சாமி, வணக்கம் ஐயா.
லாக்டவுனில் பரிதாபம் யார், கணவனா மனைவியா? நான் ஃபர்ஸ்ட் நேரா லேடிஸ் சேர்ந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
கணவரை பற்றி நான் வைத்திருந்த இந்த பிம்பமெல்லாம் இந்த லாக்டவுனில் உடைந்தது. என்னென்ன இமேஜஸ் இந்த லாக்டவுன் பிரேக் பண்ணிருச்சு?
இத உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
ஆஃபீஸ்ல இருக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. காலை எந்திரிக்கிறது, ஏன் சொன்னேன் குளிச்சு கிளம்புறதெல்லாம். எவ்வளவு பெரிய சோம்பேறிங்கிறது இப்பதான் எனக்கு தெரியும்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதி.
அவர் வந்துட்டு கேஷுவலா இருக்கிற மனுஷன் சார், ரொம்ப ஜாலி டைப். ஆனா இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன்ல அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு மிலிட்டரி ஆபீசர் மாதிரி மாறிட்டார்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
நான் ஒரு தடவை கை கழுவுனா நீ 10 தடவை கை கழுவு அப்படின்வாரு. அப்பா அம்மா வெளியில போயிட்டு வந்தா நீங்க கை கழுவுனீங்களான்னு பின்னாடியே வருவாரு.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
கை கழுவுனியா, அதை தொட்டியா, அதை கை கழுவு, இதை தொட்டியா, இதை கை கழுவு, சரியான டார்ச்சர் பண்ணார் சார்.
சும்மா இருக்க மாட்டேங்க. பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான்.
முதல்ல என்னெல்லாம் வெளியில விடவே மாட்டாரு. நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இப்போ இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்ல என்ன பண்றாருன்னா, நீ போயிட்டு வந்துறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு. ஒண்ணுமே இருக்காது, அந்த லேப்டாப் தூக்கி வச்சுட்டு ரொம்ப நேரமா தட்டுறது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
டயர்டா இருக்கு, ஃபோன் நோண்டிட்டு இருப்பாரு. சரி பாவம் மனுஷன் அவன் நேரம் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு ரொம்ப டயர்டா வந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு, கொஞ்சமாச்சும் என்ஜாய் பண்ணட்டும்.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை.
இப்போ வீட்ல இருந்து வந்து மொத்த நேரமும் ஃபோன் தான் நோண்டுற மாதிரி இருக்கு.
ஆக்சுவலா அவர் அவ்வளவு பிஸியான ஆள் கிடையாது, பிஸி மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு.
அதே தான் நானும் சொல்ல வந்தேன்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக். கல்யாணத்தப்போலாம் வந்து நல்லா சிக்ஸ் பேக்ஸ் வச்சுட்டு அப்படியே இருந்தாரு.
அங்க பாரு என் பழைய உடம்ப, பழனி படிக்கட்டு மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் இருக்குன்னு. அப்படி வரணும்யா.
அவர் ரொம்ப கோவப்படுவாரு. ஆபீஸ்ல இருந்து வராருன்னா சிங்க்ல ஒரு பாத்திரம் கூட இருக்க கூடாது, நீட்டா இருக்கணும் எல்லாமே. இந்த துணியெல்லாம் அங்கங்க.
அவர் வந்து கழுவுற மாதிரி இருக்க கூடாது.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஆக்சுவலா நம்ம வீட்டை பத்தி பெண்கள் வைக்கக்கூடிய பிம்பம்லாம் பயங்கரமா இருக்கும் இல்லையா? ஒரு வீட்டு வேலைன்னா என்னன்னு தெரியுமா, ஒரு சமைக்கிறதுனா என்னன்னு தெரியுமா?
நட்புன்னு என்ன தெரியுமா உனக்கு? நண்பன் என்ன தெரியுமா உனக்கு? சூர்யானா என்ன தெரியுமா உனக்கு?
ஆனா நம்ம வீட்டிலே இருக்கப்ப தான் நிறைய விஷயத்தை கவனிச்சிருப்போம். இவங்க பயங்கரமா பீலா விட்டுருக்கானுங்க, இது அவ்வளவு பெரிய மேட்டரே இல்லை, எனக்கு இதெல்லாம் புரிஞ்சிருச்சு இப்போ.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
சார் எங்களுக்கு ஒரு 7 months baby இருக்கு. ஸோ இவங்க வந்து பாப்பா பாத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? பேம்பஸ் மாத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
புரியாது, நைட்லாம் தூங்க மாட்டேன் அப்படிலாம் பயங்கரமா சொல்லுவாங்க. இப்போ நான் பேம்பஸ் மாத்துறேன், குளிக்க வைக்கிறேன், எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சோறாக்கி போடுவேன், எல்லாம் சொல்லி விடுவாங்க, எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க.
சமையல் வந்து அவங்க அம்மா ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, இவ சமையல் பண்ண. ஆனா சூப்பரா சமைப்பா, இல்லைன்னு சொல்ல.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
ஆனா என்னமோ இந்த டிஷ் ஃபுல்லா நானே பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது நம்ம கிட்ட கொடுத்துருப்பாங்க.
இதோட பேச்சு நேத்து.
அடுப்பு முன்னாடி நின்னு அது எல்லாத்தையும் அது கடாயில போட்டு அப்படி எடுத்து அப்படி குடுக்கறது மட்டும் தான்.
ரசமே முழுசா பண்றது இல்ல.
இதெல்லாம் ஒரு பெருமையாப்பா.
ஜஸ்ட் நீங்க ஒரு கூட இருந்த குமார் தான், அவ்வளவுதான். உங்க அம்மா சமைப்பாங்க. நீங்க எப்பெல்லாம் உங்க மாமியாரை பாராட்டணுமோ அதுக்கு போல உங்க மனைவியை பாராட்டிட்டு இருந்தீங்க.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவ தூங்க வைக்கும் போதெல்லாம் அந்த குழந்தைங்களை தூங்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா சொல்லுவா.
ஆஹா,
ரொம்ப ரொம்ப பெரிய கதையெல்லாம் சொல்லி ஒரு மணி நேரமா உள்ள தூங்க வைப்பா. நான் உள்ள போய் அந்த பீரோக்குள்ள ஒரு பேய் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணு மூடுங்கன்னா கண்ணு மூடி தூங்கிடும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
வெளில வந்தோடனே இன்னைக்கு ஒரு நாள் தூங்க வச்சிட்டேன், நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன டெய்லி அதே பேய் கதை சொல்லி தூங்க வச்சிட்டேன். அவ சொல்றது பாத்தீங்கன்னா குழந்தைய தூங்க வைக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா சொல்லி பேசின போடுவோம்.
ஆக்சுவலா அவர் பேய் கதை சொல்லி தூங்க வச்சிருக்காரு. நீங்க குழந்தைங்களை தூங்க வைக்கிறதே ஒரு பேய் கதை மாதிரி விட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே, இப்போ இந்த லாக்டவுன் பீரியட்ல யாருக்கு வேலை அதிகம்?
எங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான்.
எங்களுக்கு தான் சார்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
வேலை
எனக்கு தான் அதிக வேலை. அவர்கிட்ட வந்து சின்னதா ஏதாவது ஒரு நாள் முடியல ஒரு ரசமாவது வச்சு கொடுங்கன்னா சரிம்மா நான் வச்சு தரேன்ட்டு போவாரு.
இங்க வாமா, ஏமா ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாருமா நீ?
அம்மா என்ன எங்க இருக்கு, அம்மா கடுகு எங்க, அம்மா புளி எடுத்து கொடுத்துட்டு போ. சரி எல்லாத்தையும் எடுத்து, அம்மா தக்காளி மட்டும் கொஞ்சம் நறுக்கி கொடுத்துட்டு போ.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
இந்த கருவேப்பிலை எங்க இருக்கு, கொத்தமல்லி எங்க இருக்கு, இந்த லைட்டர் எங்க, எல்லாத்தையுமே நான் ஒரு ஒரு வாட்டி வந்து வந்து எடுத்து கொடுக்கணும்.
மானங்கட்ட மட பயல, நீ மானுலடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது.
லாஸ்டா அவர் செஞ்சு கொடுப்பார். எவ்வளவு வேலை தெரியுமா, மீதி எல்லாத்தையும் நீயே பாத்துருமா, நீயே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கமான்ட்டு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சமையல்ல வந்துட்டு எனக்கு தெரியாது எந்தெந்த பொருள் எங்க இருக்குன்னு தெரியாது.
ஓ, மத்தபடி இந்த இப்ப இதுக்கு இஸ்ரோக்கு அனுப்புனது போனதெல்லாம் நீங்க தான்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முந்த நாள் நைட்டே வந்து அடுத்த நாள் என்னென்ன வேலை அப்படின்னு லிஸ்ட் போட்டுருவாங்க. காலைல நீ இத்தனை மணிக்கு எந்திக்கணும், நான் இத்தனை மணிக்கு எந்திப்பேன்.
சாம்பார் அப்ப எனக்கு
வந்து டீ போட்டு வச்சிரு, அதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிடுறேன். அப்புறம் நீ வந்து துணி, நான் துணி துவச்சிடுறேன், நீ காய போட்டுரு, அதுக்கப்புறம் நீ கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு ஒரு லிஸ்டே போட்டுரு.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
அதனால நைட்ல இருந்து தூங்கவே முடியாது. ஏன்னா இந்த வேலைகளை ஃபாலோ பண்றதுங்கிறது இருக்குல்ல.
லாக்டவுன் முன்னாடி கூட அது பிரச்சனையா தெரியல சார். இப்போதான் வந்து அது ஒரு பெரிய மென்டல் டார்ச்சரா இருக்கு.
இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, சமைக்க தெரியாது, வீடு வேலை எல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் வந்து இவளுக்கு பேச கூட வராது, ஏதாவது ஒண்ணு பேசிடுவா.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்குறோம்னு சொன்னாங்க என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட மாமா, சித்தப்பா.
யார் உங்க ஆளுங்களே அவங்களுக்கு
தவறுங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து இல்ல நான் வந்து எல்லாமே கத்து கொடுத்து வளர்த்திக்கிறேன் அப்படின்ட்டு.
வளர்த்துக்கிறேன்னு சொல்லி தான். ஓ, அப்படி ஏன் அப்படி?
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
எட்டாவது படிக்கும் போதுல இருந்தே அவங்க கிச்சனோ இல்ல வீட்டு வேலையோ கிளீனிங்கோ துவைக்கிறதோ எல்லாத்தையுமே எங்களை ரெண்டு பேரும் இன்வால்வ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எனக்கு அது சாதாரண விஷயம், சமைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
அம்மா பத்தி தான் சார் யோசிப்பாரு. 2 இயர்ஸ் நான் சமைச்சு போட்டேன், அதை யோசிக்க மாட்டாரு. துபாயில இருந்து நான் சமைச்சு போட்டு தான் சார் இருந்தேன், அதை சொல்ல மாட்டேங்கிறாரு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
துபாயில சமைச்சு போட்டியா சார்? கதை விடுறா, என்ன வேணா பேசுறியா சார்?
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
காலைல என் வந்தவொடனே பால் வந்துடும் சார். இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, என்னை எழுப்பி போய் எடுத்துட்டு வந்து வாஷ் பண்ணி உள்ள வைக்கணும் சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சும்மா இருந்தா ஏதாவது வேலை சொல்லிவிடுவாங்கன்ட்டுன்னு பிஸியா இருக்க மாதிரி எப்படிலாம் காட்டிக்க வேண்டியது.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயா.
மெயில்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டே இருப்போம். 11 o'clock நீ கடைக்கு போயே ஆகணும்.
கடைக்கு இத்தனை பேர் போறேன்னு சொல்லிருக்காங்களா, எல்லாம் தனியா தான் போயிருக்காங்க. சார் மட்டும் தனியா போக மாட்டாரு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஏதாவது ஒரு பொருளை மறந்துட்டோம்னா திருப்பி ஓடணும்.
இல்ல, அதுக்கு எதுக்கு பொண்டாட்டி கூடயே கூட்டிட்டு போகணும்னு ஒரு போனை போட்டு கேட்டுக்க வேண்டியதானே.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
இல்ல சார், அவர் வந்து வெயில்ல எல்லாம் அவர் மூஞ்சி காட்ட மாட்டாரு. ரொம்ப சேஃபா காருக்குள்ளேயே உட்காந்துப்பாரு. எங்களை இறக்கி விட்டுட்டு நீ போய் எது வேணாலும் வாங்கிட்டு வா.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். ரொம்ப அதிக பிரசிந்தமா போய் இருக்கிறீங்க.
இல்ல, இவர் கழுவு கழுவுன்னு கழுவுவாருன்னு சொல்றாங்களா, இவன் எதை தொட்டாலும் கழுவ மாட்டான் சார். அப்படியே வந்து சாப்பிட எனக்கு அப்படியே எப்ப இவன் முதல்ல கொரோனா வந்து இவனை தூக்கிட்டு போய் குவாரண்டைன்ல போடு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
ஹஸ்பண்ட் ஃபார் சேல்னு எல்லாம் போஸ்ட்லாம் போட்டா சார் இன்ஸ்டாகிராம்ல.
இன்ஸ்டாவிலேயேமா
சார்? முடியல sir.
Stop it man, stop it. யோ, இதெல்லாம் தப்பியா?
யோ, இதுல என்ன தப்பு?
இந்த மேடை பல வித்தியாசமான மனிதர்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் ஹஸ்பண்ட் ஃபார் சேல் என்று போட்ட பெண்ணை சந்தித்தது இதுதான் முதல் முறை.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
உங்க பேர் என்னம்மா?
மித்ராஸ்.
சங்கமித்ரா. சங்கமித்ரா.
இதுக்கெல்லாம் கவலைப்படு.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்கம் வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
உன்னைய கூட பேரு சொல்லி கூப்பிடல, அதை பத்திலாம் கவலையே இல்ல. அப்ப ஜோன்ஸ மேய்க்கிறதே ஒரு கூடுதல் வேலையாக இருக்கிறது இல்லையா?
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
காலை எந்திரிச்சோன்னே நான் சொல்லிடுவேன், நான் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிருவேமா, நீ இந்த வேலை மட்டும் எனக்கு கொஞ்சம் செஞ்சா போதும் அப்படின்னு நான் வந்துட்டு காலை எந்திரிச்சோன்னே நான் சொல்லுவேன். அதே மாதிரி நான் செஞ்சு முடிச்சிருவேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
துணி மடிக்க சொல்லுவேன் நான். அது பாக்குற வந்துட்டு அந்த பெட் மேல அப்படியே ஏறிக்கிட்டே தான் இருக்கும் அந்த துணி. டெய்லியுமே சொல்லுவேன், இது கொஞ்சமா இருக்கலாமா மடிச்சிருமா அப்படி.
நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
அது ஏற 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 நான் எனக்கு கடுப்பாகுது. Dress எதுவுமே ஷெல்ஃப்ல இல்ல, எல்லாம் பெட்ல தான் இருக்கு.
நன்றி கெட்டதனமா பேசாத, நாக்குல புண்ணு வந்து ஜாக்கிரதை.
இல்ல ஒர்க் ஷேரிங் அதுதானே நானும் சொல்றேன். காலையில என்னோட ஒர்க்ல நான் முடிச்சிட்டேன், இந்த வேலை தானமா இதையும் முடிச்சிரு அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்.
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
சார் இவ்வளவு சொல்றேன்ல, அவளும் பண்ண மாட்டானா?
ஏய், நான் மிச்ச வேலையை பண்றேன்ல.
பாத்தீங்களா, அவளும் பண்ண மாட்டான்.
இது என்னமோ, இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல.
சமைக்கிறது நானு, வீடு பெருக்கிறது நானு, துணி காய போடுறது நானு, பாத்திரம் விளக்குறது நானு, அவ வேலை செய்யறான்.
இத பாருங்க, பொம்பளை எவ்வளவு படிச்சிருந்தாலும், வெளியே எவ்வளவு பெரிய வேலையில இருந்தாலும், எவ்வளவு பணம் வசதி இருந்தாலும், வீட்டு வேலை செய்யாத பொம்பளை பொம்பளை கிடையாது.
குழந்தைங்களை தூங்க வைக்கிறது நானு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
மச்சான் போதும்டா போதும்டா மச்சான். என் நண்பனோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாலே நஞ்சு நாராசமாயி பிஞ்சு பீதாம்பரம் ஆகிறது என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாதா? எதா இருந்தாலும் நீ முடிவு நான் என் பொண்டாட்டி பிள்ளை கூட்டிட்டு கிளம்புறேன்.